Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராகியை வந்து மாவை தாங்க பார்த்துருப்போம். அது வந்து பயிராக பார்த்ததில்ல. இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இத்தனை நாள் எங்களால் வீடியோ போட முடியலைங்க. லீவில் வந்து ஊருக்கு போயிட்டோம். இப்போ வந்து ஊரில் தான் இருக்கோம். அதை எப்படி நம்ம அறுத்து எடுக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ராகி பயிருங்க. ராகி வந்து நல்லா விளைஞ்சி இப்போ கதிரெல்லாம் பாருங்கள், நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ அதை நம்ம அந்த கதிரை தான் அறுத்து எடுக்க போகிறோம். பாருங்கள், நல்லா காஞ்சதுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கதிராக பயிர்லேருந்து நம்ம அறுத்து எடுத்துட்டு அதை வந்து காய வச்சு நம்ம நெல் அடிக்கிற மிஷினில் கொடுத்து அரைச்சோன்னாக்கா நெல் அந்த ராகி வந்து தனித்தனியாக அதாவது ராகி கேப்பை எல்லாம் இதுதான், அது வந்து தனித்தனியாக வந்துடும். அதை தான் நம்ம வந்து மாவாக அரைச்சி யூஸ் பண்ணுறோம். காஞ்சதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் வந்து ராகியோட கதிர். அது வந்து பாருங்கள், அதோட பச்சை கதிர் தான் இது. இந்த மாதிரி பச்சையாக இருக்கும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா விளைஞ்சி இந்த மாதிரி பிளாக் கலரில், அதாவது ப்ரௌன் கலரில் வந்துடும். இதை நம்ம அப்படியே பச்சைதாகவும் கட் பண்ணி நுமுட்டி சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நம்ம அடுப்பில் அதை வாட்டி கூட சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.